எள்ளு சீடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து ரெண்டு மூணு தடவை கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறலாம். ஊறுற அரிசியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா ஆற வச்சுக்கிறணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் கையில் ஒட்டினா ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிட்டு வந்ததை ஒரு க ஜல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கரலாம். ஏன்னா அரிசி குருணையெல்லாம் இருக்கும், அதனால சலிச்சு தான் எடுக்கணும். அரிசி எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டு பிசு பிசுப்பு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு எடுத்துக்கிறணும். ஈர அரிசிங்கிறதுனால கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிறணும். கரைச்ச வெல்லத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். கருப்பு எள்ளு கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணது நல்லா கெட்டி ஆகணும். உருட்டி விட்டால் நல்லா உருட்டை வரணும். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக திரட்டி எடுத்துக்கிறணும். காய ஒரு வடைச்சட்டியை காய வச்சு எண்ணெய் காஞ்சதும் உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் சேர்த்துக்கிறணும். உருண்டை நல்லா வந்து சேப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சேப்பாக இருந்தால் வெடிச்சிரும். அதனால் லேசாக இருந்தால் போதும். நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறலாம். மீதி இருக்கிறதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொரித்து எடுத்துக்கிறலாம். எள்ளு சீடை ரெடி ஆயிடுச்சு.